ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் கிருத்திகா ஆனந்த் பேசுகிறேங்க. நம்ம Anandam யூடியூப் சேனலை இப்போது ஜிப்மர்க்கான ஃபுல் ஒரு ஓவர் வியூ மாதிரி சீட் மேட்ரிக்ஸ், ப்ராஸ்பெக்டஸ், ஃபீஸு, மற்ற எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம வந்து ஜிப்மருக்கு இப்போ நம்ம சேனலில் போட்டிருந்தோம் இல்லையா? இப்போ நம்ம வந்து ஜிப்மர் வெப்சைட்டில் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா 2025-26க்கான ப்ராஸ்பெக்டஸ் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ முக்கால்வாசி டீட்டெயில்ஸ் வந்து நம்ம 2024 இருக்கிறத வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறதே தான். இப்போ 2025லையும் ஓரளவுக்கு அதே தான். பட் இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு அதை காமிச்சிடுறேன். இப்போ ஜிப்மர் வெப்சைட்டில் தான் நம்ம பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 2025-26க்கான ப்ராஸ்பெக்டஸ் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அந்த இதுலேயும் நம்ம போய் பார்க்கும்போது அவங்க வந்துட்டு அந்த நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம் இல்லையா Anandam யூடியூப்ல. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நம்பர் ஆஃப் சீட்ஸ் இருக்குது, இதுக்கான டோட்டல் நம்பர் ஆஃப் சீட்ஸ், அதாவது JIPMER புதுச்சேரி இன்டேக் வந்து 182 சீட்ஸ், அதில் ஓப்பன் வந்து 134, புதுச்சேரி டொமிசில் வந்து 48ன்றது டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ஓப்பன் ஜிப்மர் காரைக்காலுக்கு வந்துட்டு 45 சீட்ஸும் புதுச்சேரி யூனியன் டெரிட்டரி டொமிசிலுக்கு 16உம் சேர்த்து 61 சீட்ஸாக வந்து உங்களுக்கு வந்துட்டு இன்டேக் இருக்குது. ஸோ டோட்டலாக 243 சீட்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ அதில் புதுச்சேரி டொமிசிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 48 + 16 64 சீட்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் இவங்க வந்து ப்ராஸ்பெக்டஸ் வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் அவங்க வந்து அந்த மற்ற கேட்டகரி டீட்டெயில்ஸ், அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரி டொமிசிலுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி அந்த போன வீடியோலேயே சொல்லியிருந்தோம் இல்லையா, அனக்ஷர் வந்துட்டு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, இதில் வந்துட்டு candidate seeking admission under Union Territory of Puducherry வந்துட்டு ரெசிடென்ட் கோட்டா வந்துட்டு should submit the separate certificate in the prescribed format issued by the concerned taluk office கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிடென்ட் ஆஃப் இது வந்து தேவைப்படுறதும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் உங்களால் போய் அங்கே பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து மற்ற டீட்டெயில்ஸுமே வந்து அவங்க வந்துட்டு ஹாஸ்டல் ஃபீஸ் அந்த ஆகட்டும், அதே மாதிரி fees to be pay during admission, அதில் பார்த்தீங்கன்னா அட்மிஷன் ஃபீஸ்க்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க அந்த டோட்டல் அமௌண்ட் டு பி பெய்டில் வந்து 14,920, அதில் வந்து டோட்டல் ஆனுவல் பேமெண்ட் வந்துட்டு 6,717 போட்டிருக்காங்க. ஸோ இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் அந்த admit card, student information details, அந்த academic section fees, tuition fee இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸை நம்மளால போய் பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி வந்து ப்ராஸ்பெக்டஸில் வந்துட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்மிஷன் ப்ரொசீஜர் நீங்கள் என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அந்த டீட்டெயில்ஸ் நான் ஆல்ரெடி அந்த நம்ம போன வீடியோவில் சொல்லிட்டோம், அதில் நீங்கள் டீட்டெயிலாக போய் பார்த்துக்கலாம். அது அப்புறம் அவங்க அந்த என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும், transfer certificate in case of இந்த இதில் பாருங்க, in case of Puducherry residence, resident certificate, employer certificate as required for prospectus annexure 1 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் இருக்கு, நீங்கள் போய் அதெல்லாம் பார்த்துக்கலாம்.